அவர் பேசுனதுல ரொம்ப முக்கியமான விஷயம், வடநாட்டிலிருந்து மத புயல் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வரலான்னு பார்க்குது, அதை விட்டுறாதீங்க அப்படின்னாரு. அதை நாங்கள் விடமாட்டோம், நாங்கள் இல்லை, நாம விட மாட்டோம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் தெரியும், வடநாட்டுக்காரங்களுக்கு தான் அது மத புயல், இங்க இருக்கிறவங்களுக்கு அது மடப்புயல்.
சத்யராஜ் வந்து ஈமு கோழி வளர்க்கறதுக்கு மிகப்பெரிய பிரச்சாரத்தை செஞ்சு அதற்கான ஆட் ஃபிலிம்லலாம் நடித்து அந்த ஈமு கோழி பண்ணையாளர்கள் நடத்திய கூட்டத்திலலாம் போய் கலந்துக்கிட்டு அதுக்கான விழிப்புணர்ச்சி பிரச்சாரத்தெல்லாம் செஞ்சு ஈமுக்கோழிங்கிறது ஒரு டுபாக்கூர் விஷயம், ஈமுக்கோழிங்கிறது மக்களை ஏமாற்றக்கூடிய விஷயம்னு தெரிஞ்சதும் நான் விளம்பரத்தில் தான் நடித்தேன், நான் ஒன்றும் ஈமுக்கோழி விற்கிற அதிபர் இல்லையேன்னு கேள்வி கேட்டவர் தான் இந்த சத்யராஜ். இந்த திராவிடம் பேசக்கூடிய எவனாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க, எல்லா பையனும் அயோக்கிய பையன் தான், எல்லா பையனும் அயோக்கிய பையன் தான். ஏதோ சத்யராஜ் வந்து திராவிட மாடலுக்கு அவ்வளோ பெரிய புகழாரத்தை சூட்டியிருக்கிறார். இதுதான் திராவிட மாடல், இந்த திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும், மக்கள் அதற்கு ஆதரவளிக்க வேண்டும் கேட்டிருக்கார். மக்கள்லாம் செத்து சுண்ணாம்பாயிடுவாயா, மாநிலம் அழிஞ்சு குட்டிச்சோரா போயிடுயா சத்யராஜ், மாநிலம் அழிஞ்சு குட்டிச்சோராய் போயிடும். அப்புறம் என்ன சொல்றாரு, மத புயல் வீசுகிறது, அது மத புயல் அல்ல மட புயல் அப்படின்னு பேசுறாரு. நீ மடையன், நீ மூளை கெட்டவன், உன் மண்டையில தான் மயிர் இல்லைன்னு நினைச்சேன், உன் மூளையிலையும் ஒன்றும் இல்லை, உன் மண்டைக்குள்ளையும் ஒன்றும் இல்லை, மண்டைக்கு வெளியிலையும் மயிர் இல்லை, மண்டைக்கு உள்ளேயும் ஒன்றும் இல்லை, நீ ஜீரோ, நீ மடையன், நீ அயோக்கியன். ஒரு பிரதமரை பார்த்து இன்டைரக்டா நீ மடையங்கிற, உலகினுடைய பெரிய ஜனநாயக கட்சியை பார்த்து மடையங்கிற, உலகில் உள்ள அனைத்து கட்சிகளிலும் ஆன பெரிய மிக பெரிய உறுப்பினர்களை கொண்ட கட்சியை பார்த்து, அந்த உறுப்பினர்களை பார்த்து, அந்த மக்களை பார்த்து நீ மடையன்னு சொல்ற. நீ மடையன், நீ புண்ணாக்கு, நீ பருத்தி கொட்டை, நீ வீணா போனவன், நீ அசிங்கம் முடிச்சவன், நீ கேவலம் முடிச்சவன். ஏதோ உனக்கு ஸ்டாலின்ட்டு உதவி தேவைப்படுது, உன் முகம் நடித்த படத்தை ஏதோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு உதயநிதியோட தயவு தேவைப்படுது. அந்த தயவுன்னா அவன் காலில் விழுந்து அவன் காலை கழுவி குடிச்சிட்டு அந்த விஷயத்தை நீ செஞ்சுக்கிய, அதுக்கு எதுக்கு மக்களை பலிகாடாக்குற? அப்புறம் சொல்லியிருக்கான் அந்த பெரிய புத்திசாலி சத்யராஜ், நீதி கட்சி காலத்தில் ஒருத்தர் மருத்துவக் கல்லூரியில் சேர வேண்டும் என்றால் சமஸ்கிருதம் மொழி தெரிந்திருந்தால் மட்டுமே மெடிக்கல் காலேஜில் சீட்டு கொடுத்தாங்க. அந்த விஷயத்தை தான் கொஞ்சம் ரெக்கார்டை மாற்றி இன்னைக்கு வந்து நீட்டுங்கிற தேர்வை கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய ஒட்டுமொத்த நோக்கம் என்னன்னா, நமது பிள்ளைங்க படிக்கக்கூடாது, நம்ம பிள்ளைங்க படித்து பெரிய ஆளை வந்துடக்கூடாது, அதுதான் அவங்களுடைய ஒட்டுமொத்த நோக்கமாக இருக்கிறது. ஏதோ ஒரு வழியில் நம்ம மக்களை தடுக்க வேண்டும்னு நினைக்கிறாங்க, அதையும் மீறி நம்ம பிள்ளைங்க படித்து வெளியே வர்றாங்க அப்படின்னு பேசியிருக்கார் சத்யராஜ். சத்யராஜ் வயசாயிடுச்சு, சினிமாவில் நிறையா சம்பாரிச்சிட்டீங்க, உங்களால் உங்கள் மகனை ஜெயிக்க வைக்க முடிஞ்சதா நடிகனா? நீங்கள் மிகப்பெரிய நடிகனாக பேர் வாங்கிட்டீங்கல்ல, நீங்கள் பெற்றது தானே உங்கள் புள்ள, அவனை நடிகனா உங்களால் ஜெயிக்க வைக்க முடிஞ்சுதா? அவ்வளோதான், புரியுதா? டாக்டருக்கு பிறந்தவங்களாம் டாக்டர் ஆகணும், நடிகனுக்கு பிறந்தவங்களாம் நடிகன் ஆகணும், அரசியல்வாதிக்கு பிறந்தவங்களாம் அரசியல்வாதி ஆகணும், வக்கீலுக்கு பிறந்தவங்களாம் வக்கீல் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதற்கான தகுதி அவங்களுக்கு இருந்தால் தான் அவங்க நடிகனாக ஜெயிக்க முடியும், வக்கீலாக ஜெயிக்க முடியும், டாக்டராக ஜெயிக்க முடியும். உன் மகனுக்கு அந்த தகுதி இல்லை, அதனால தான் நடிகனாக ஜெயிக்க முடியல. அந்த தகுதி இருக்கான்னு ஒரு டெஸ்ட் வச்சு பார்த்துட்டு டாக்டர் ஆகுங்குது. இன்னொரு முறைய முக்கியமான விஷயம் தெரியுமா திரு சத்யராஜ் அவர்களே? இந்த நீட்டை கொண்டு வந்தது யாரு தெரியுமா? உங்க திராவிட மாடல் தான். உங்க திராவிட மாடலின் எம்பியான காந்தி செல்வன் தான் நீட்டுக்கான மசோதாவை பாராளுமன்றத்தில் தாக்கல் பண்ணாரு. அது தெரியுமா மொட்டை சத்யராஜ் அவர்களே, மூளை இல்லாத சத்யராஜ் அவர்களே, அறிவு கெட்ட சத்யராஜ் அவர்களே? இந்த மசோதாவை தாக்கல் பண்ணது யாரு பார்லிமெண்ட்ல? உங்க திராவிட மாடல் திமுகவின் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அன்ற சுகாதாரத்துறை இணையமைச்சராக இருந்த காந்தி செல்வன் என்கின்றவர் தான் இந்த மசோதாவை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். அதன்படி நீட் எக்ஸாம் நடத்தப்பட்டது. அந்த நடத்தப்பட்ட நீட் எக்ஸாமுக்கு எதிராக வெள்ளூர் கிறிஸ்துவ மெடிக்கல் காலேஜ் போன்ற சில கல்லூரிகள் இணைந்து இந்த தேர்வை நடத்துவதற்கு சிபிஎஸ்சிக்கு அதிகாரம் கிடையாது, நீட் தேர்வை நடத்தக்கூடாதுன்னு அவங்க வழக்கு தொடரல, இந்த நீட் தேர்வை நடத்துவதற்கு சிபிஎஸ்சிக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லி திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு நடந்த காலகட்டத்தில் அவங்க நீட் தேர்வு நடத்த முடிச்சப்பட்டு நடத்த முடித்த நீட் தேர்வுக்கு எதிராக காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி காலத்தில் கோர்ட்டுக்கு போனாங்க சத்யராஜ் அவர்களே. அந்த கோர்ட்ல விசாரணை நடத்தப்பட்டு நீட் தேர்வு அவசியம் இல்லை, +2 மதிப்பெண் அடிப்படையில் நீங்க வந்து அட்மிஷன் நடத்தலான்னு ஒரு நீதிபதி கொண்ட உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்தது. சிறு மூளை இல்லாத சத்யராஜ் அவர்களே, உனக்கு மூளையே இல்லை, நீ எப்படியா இவ்வளோ பெரிய நடிகனான? சந்தேகமாக இருக்கு. ஒரு விஷயத்தை பேசுகிற, நீட்டை பற்றி பேசுகிறேன்னா நீட்டோடைய சரித்திரம் தெரிஞ்சிருக்கணும்ல. நீட்டு எங்கேருந்து ஆரம்பிச்சுது, எங்கேருந்து வந்துச்சு, அதுக்கு எப்படி தடைகள் வழங்கப்பட்டன, அதற்கு எப்படி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது, எப்படி இந்த தேர்வு நடத்தப்படுகிறதுன்னு கொஞ்ச நாச்சும் அடிப்படை அறிவு இருக்கணும்ல. எந்த அறிவும் கிடையாது. உனக்கு திமுகவை புகழணும், உனக்கு திராவிட மாடலை புகழணும், அதன் மூலியமா உதயநிதி ஸ்டாலின் உன் பையன் நடிக்கிற படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணணும், அதை ரிலீஸ் பண்ணி கொடுக்க உதவி பண்ணணும், அதுக்காக நீ என்ன வேணாலும் பேசுவீங்களா மிஸ்டர் சத்யராஜ்? அப்படி வழங்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து அன்றைய காங்கிரஸ் அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தின் அரசியல் சாசன அமர்வுக்கு அப்பீலுக்கு எடுத்துட்டு போறாங்க. 5 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு அந்த வழக்கை எடுத்து விசாரித்து அந்த வழக்கு நடத்திய முறையே தவறு. அந்த வழக்கு நடந்த பொழுது மினிட்ஸ், நோட்ஸ் ஆஃப் மினிட்ஸ்னு எழுதுவாங்களாம் கோர்ட்டில், அந்த மினிட்ஸ் கூட எழுதப்படவில்லை அப்படி என்று கூறி ஒரு நீதிபதி வழங்கிய தீர்ப்பை உச்ச நீதிமன்றத்தின் வரலாற்றிலேயே முதன்முறையாக உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை உச்ச நீதிமன்றமே திரும்ப பெற்றுக் கொண்டது.
தெரியுமா திரு சத்யராஜ்? தெரியுமா? அந்த வழக்கு தீவிரமாக 5 நீதிபதிகளோட அரசியல் சாசனம் அவர் விசாரித்து நீட் தேர்வு என்பது அவசியம், நீட் தேர்வை நீங்கள் இந்தந்த வழிமுறை வழிகாட்டு நெறிமுறை நீட் தேர்வை நடத்த வேண்டும், நீட் தேர்வின் அடிப்படையிலேயே மருத்துவக் கல்லூரி அட்மிஷன் இங்கு நடைபெற வேண்டும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இது. ஏதோ பிராமணர் சங்கம் கொடுத்த தீர்ப்பாட்டம் நீங்க இங்க வந்து உட்காந்து சமஸ்கிருதம் நீட்டுன்னு பேசிட்டு இருக்கீங்க. உச்ச நீதிமன்றம் 5 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு கொடுத்த தீர்ப்பு. திரு சத்யராஜ் அவர்களே, இவ்வளவு பேசுறிய நீட்டை பத்தி, ஒரு MBBS சீட்டு 1 கோடி ரூபாய்க்கு இங்க விற்கப்பட்டுச்சே, அப்போ வாயில என்ன பிஸ்கோத்தை வச்சிருந்தியா? ஈமு கோழி வித்துட்டு இருந்தியா? இல்ல ஈமு கோழி முட்டையை வாயில வச்சிருந்தியா? 1 கோடி ரூபாய்க்கு இங்க மருத்துவ கல்வி வியாபாரம் நடக்குதுன்னு அன்னைக்கு பொங்குனியா இந்த மக்களுக்காக? கடைநிலை ஊழியராக, கடைநிலை காவலராக பணியாற்றிய ஒரு காவலர் நீட் தேர்வில் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி இன்னைக்கு MBBS ஆயிருக்காரு. நீட்டுக்கு முன்னாடி இதெல்லாம் சாத்தியமாகப்பட்டதா திரு சத்யராஜ் அவர்களே? நீட்டுக்கு முன்னாடி இதெல்லாம் சாத்தியமா இருந்துச்சா? நீட்டுக்கு முன்னாடி எத்தனை ஏழை எளியவர்களுக்கு மருத்துவக் கல்லூரி இடம் கிடைச்சது? உங்க திராவிட மாடல் ஆட்சி இருக்குல்ல சத்யராஜ், உங்க திராவிட மாடல் ஆட்சிக்கிட்ட சொல்லி ஒரே ஒரு ரெக்கார்டை வெளியே விட சொல்லுங்க. துவங்கப்பட்ட மருத்துவக் கல்லூரியில் எத்தனை மருத்துவக் கல்லூரியில் கருணாநிதி ஆட்சி காலத்தில் உரிமம் வழங்கப்பட்டு தொடங்கப்பட்டன? இந்த டீட்டெயிலும் ஒவ்வொரு தனியார் மருத்துவக் கல்லூரிகளிலும் படித்த மாணவர்களின் பட்டியல், அவர்கள் +2வில் எடுத்த மதிப்பெண்கள், அவர்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்து எந்த மருத்துவக் கல்லூரி சேர்ந்திருக்கிறார்களோ ஒரு வெள்ளை அறிக்கையை உங்க திராவிட அரசை விட்டு வெளியிட்டுட்டு அதுக்கப்புறம் நீட்டை எதுக்கிறதுக்கு நீ வாயா. உன் நண்பன் தானே ஸ்டாலின்னு சொல்ற, போய் சொல்லு ஐயா, 2007லேருந்து 2017 வரைக்கும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் படித்த மாணவ மாணவிகளில் அவர்கள் எடுத்த மதிப்பெண்ணுடன் ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிடுங்க அப்படின்னு கேட்டு பாரியா. 600 மார்க் எடுத்தவன், 610 மார்க் எடுத்தவன், 700 மார்க் எடுத்தவனுக்கெல்லாம் MBBS சீட்டு கொடுத்துருக்காங்க. 1 கோடி ரூபா, 2 கோடி ரூபா, 3 கோடி ரூபா பணத்தை வாங்கிக்கிட்டு. தெரியுமா உனக்கு? நீ கஷ்டப்பட்டிருக்க, சினிமா வாய்ப்பு தேடி அலைஞ்ச, கோமல் சுவாமிநாதன் சாரோட போய் ட்ரூப்பில் இணைஞ்சு நாடகத்தில் நடித்த, அவர் 5 ரூபா உனக்கு முதல் சம்பளம் கொடுத்தாரு, அதை ஃப்ரேம் பண்ணி உன் வீட்டில் நீ மாட்டி வச்சிருக்கிற. நீ கஷ்டப்பட்டு சினிமாவுக்கு வந்த, ஜெயிச்சிட்ட. உன் பையன் பிறக்கிறப்ப பான் வித் சில்வர் ஸ்பூன்னு சொல்லுவாங்க, அப்படி பிறந்தான். நடிகனுடைய மகனாக வளர்ந்தான், நடிகனுடைய மகனாக அறியப்பட்டான், நடிகனுடைய மகனாக நடிக்க வந்தான், தோற்று போய் நிற்கிறான். அவனுக்கான ஹிட்டு படம் ஏதாச்சும் இருக்கா? அவன் நடித்து அவனுக்குன்னு ஒரு ஃபேன் பேஜஸ் இருக்கா? உங்கள் மகனுக்குன்னு ஒரு விஜய்க்கு இருக்கிறது போலையோ, ஜெயம் ரவிக்கு இருப்பது போலையோ, இல்லை தனுஷுக்கு இருப்பது போலையோ, சிம்புக்கு இருப்பது போலையோ மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் உங்கள் பையனுக்கு இருக்கானா? உங்கள் பையனை சிறந்த நடிகனாக இந்த தமிழ் சமுதாயம் ஏற்றுக்கொண்டிருக்கிறதா? ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? ஒரு மாபெரும் நடிகனுடைய மகன், அவனை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்கள் மகன் நடிப்பிற்கு அன்ஃபிட். நீங்கள் சொந்தமாக படம் போட்டு 4 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட்டில் ஒரு படமே தயாரிச்சிங்க உங்கள் மகனை வச்சு, படம் ஃப்ளாப்.
அதே போல் கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்து டாக்டரோட பையனை டாக்டர் ஆக்கணும்னு எத்தனையோ பேரை டாக்டர் சீட்டு ஜெயிச்சு வச்சு கோடிக்கணக்கான பேரை கொலையாக கொலையை அறுத்துக்கிட்டு இருக்கானுங்க அரைக்குறையாக படிச்சுட்டு. இதற்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு வேணும். தகுதி உள்ளவர்களுக்கு எம்பிபிஎஸ் படிப்பை கொடுக்கணும். அப்படி தகுதி வாய்ந்த எம்பிபிஎஸ்களை உருவாக்கினால் எதிர்கால சந்ததி நல்லா இருக்கணும்னு ஒரு ஒப்பற்ற திட்டத்தை உச்ச நீதிமன்றத்தின் வழிகாட்டு நெறிமுறைகளுடன் மோடி அரசாங்கம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதை பற்றி இப்படி பேசுறீங்களே, வெக்கமா இல்லை? ஞான சூன்யமா நீங்கள்? நீங்கள் பெரியாரின் தொண்டல்ல. பெரியார் தான் சொல்லிட்டாரு, முட்டாள்கள் தான் எனக்கு வேணும்னு. அது உண்மைன்னு நிரூபிச்சிட்டீங்க சிறு சத்யராஜ். நீங்கள் வடிகட்டிய முட்டாள்.